மேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவர விந்தியன கற்பக காமினி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தானொரு மலரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவியொலி கண்ணிரண்டால் கருணை. ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம. ஓம் சௌபாக்கியலட்சுமியே நம. ஓம் மங்கள தலைவியே நம. ஓம் மங்கள நாயகியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
பொன்னும் மெய்ப்பொருளும் தரு
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்து இருந்தாய்
போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வந்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி.
பிரபயம் ஆகா பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட் கடலாம் பொருள் என் தாய் போற்றி.
இறைகளுக்கு இன்பருள் எந்தாய் போற்றி.
மங்கள
அறம்பர நாயகி அம்மே போற்றி.
விண்ணொளி எம்மையாம் விளக்கே போற்றி.
விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
விண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்டர் அகத்தம தூமணி போற்றி.
தொண்டர் அகத்தம துமணி போற்றி.
முக்க
சுடரின் முதல்வி போற்றி.
முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அறிவிளக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினோய் போற்றி.
இடரை களையும் இயல்பினோய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருள்மறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடருடைய ஜோதி போற்றி.
தூண்டு சுடருடைய ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்க
போற்றி.
மலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
நல்லக நம சிவாய போற்றி.
சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி.
உள்ள தகலி விளக்கே போற்றி.
உள்ள தகலி விளக்கே போற்றி.
மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி.
மனமெனும் உணர்வினை விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
இடம்பெடும் ஞானத்தீ விளக்கே போற்றி. விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உலகமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த
ஒளிப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
ஓர் உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
பெருகு அருசுரக்கும் பெரும போற்றி.
இருள் சேர் இருவினை யான் காண அடியோய் போற்றி.
ஆழியாய் காண அடியோய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே போற்றி.
அஞ்சலன் அருளும் அன்பே போற்றி.
தஞ்சமென் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
செல்வாய செல்வமாய் போற்றி.
நல்லெங்கு ஒழுக்கம் நல்குவாய்.
மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல வீணா நமோ நமோ தேவ சுந்தரி நமோ அருள் தாராய்.
ஆ பிரசாதம் ஃபஸ்ட்டு உள்ள வந்துரு.
ஃபுல்லாவே முடியட்டும். அதுல ஒன்றும் வெறும் எம்டியா இருக்கு.
ஒன்று ஒன்றா எடுத்து கொடுப்பா. அப்படியே ஒன்று ஒன்று தான். உனக்கு காதில் அப்படி கேட்டிருக்கேன். ஆ, இங்கிட்டு ஒரு வரிசையாக கொடுத்துருவோம். அப்படியே வரிசையில் பொறுத்து கொடுக்கலாம்.
இல்ல மாப்பிள்ள, கப்பு போட்டோம்னா கையும் சேர்த்து போற மாதிரியே இருக்கும் மாப்பிள்ள.
பாரதிபுரம் ஸ்ரீ காளியம்மன் பகவதிஅம்மன் மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் இன்று ஒன்பதாம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பார்கள் சமையல் கணேசன் மஞ்சுளா அவர்களுடைய மகள் ரேணுகா பிரவீன்குமார் தஸ்விக் அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் பாடுவோம். அவர்களுக்கு எல்லா வள செல்வமும் வந்தாலுமாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் தாய்க்கு சாற்று நீர் ஆடினார். நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஓடுகளை அகல தூங்குவரை போதில் பெருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த வலை பற்றி வாங்க குள் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் உண்டாவார். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் உண்டாவார். நீங்காத செல்வம் நிறைந்து.
மேலேயே ஒரு மாதிரி ஒரு ஆ போதும்.
மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் தொடங்கி இன்று ஒன்பதாம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்திக் கொண்டிருப்பவர்கள் சமையல் கணேசன் மஞ்சுளா அவர்களுடைய மகள் ரேணுகா பிரவீன்குமார் ஜஸ்விக் அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள்.